சென்னை சேத்துப்பட்டில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியின் நூற்று எண்பத்தொன்பதாவது ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் எழுபத்தேழாம் ஆண்டு என்சிசி தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக போக்குவரத்து துணை ஆணையாளர் குமார், கடற்படை பிரிவு செயல் அதிகாரி ராமோஜு ஸ்ரீகாந்த், பள்ளி தாளாளர் மனோகர், தலைமை ஆசிரியர் ஜீபாதாஸ் தினகரன் ஆகியோர் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளையும், என்சிசியில் சிறப்பாக வீரநடை போட்ட மாணவர்களுக்கு பதக்கங்களையும் வழங்கி மாணவர்களிடையே சிறப்புரை ஆற்றினார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜீபாதாஸ் தினகரன் கூறுகையில்.
We are celebrating our one eighty-ninth school day and seventy-seventh N C C day. So today is a special occasion for us, our children to cherish their uh, victories and uh, important moments in their life. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா we are uh, having all the events, track events and field events. And before that we have conducted the games event, even for uh, teachers also we have conducted. And the prize winners are honored to hear here this morning. And we also have a cultural event as well as followed by the mass bell. And uh, we have invited uh, the Deputy Commissioner of uh, Police, Mister P. Kumar, as a chief guest, and our Lieutenant Commander R. Srikanth as our guest of honor, along with me, my correspondent Doctor G J Manohar, and other uh, assistant headmasters and team of teachers are working behind it for uh, making a great event. Thank you.
இப்போ ஸ்போர்ட்ஸ்ல பசங்க எந்த அளவுக்கு வந்து ஆர்வமா இருக்காங்க சார் நம்ம பள்ளிக்கூடத்துல?
So we focus on uh, academics and sports, and uh, weekly we have two pe- uh, periods as a P T period. And apart from that, how we conduct for uh, academics, we conduct uh, special classes for boys and girls. Similarly, we are doing sports also after the school hours, after four thirty to six o'clock. The ground will be filled with uh, football students as well as cricket uh, students as well as uh, basketball. So we will be giving training in all aspects. எல்லா இதுலயுமே training.
இப்போ முதலமைச்சர் கோப்பையும் பிளஸ் ஜோனல் மேட்சும் வந்து இப்போ அஹ், சமீப காலத்துல இப்போ தொடங்க போகுது. அதுக்கு நம்மளுடைய மாணவர்கள் எத்தனை பேர் வந்து கலந்துக்கிறாங்க?
ஆல்ரெடி லாஸ்ட் இயரே நம்ம இதுல வந்து முதலமைச்சர் கோப்பையில வந்து நம்ம மாணவர்கள் ப- பங்கேற்று பரிசுகளை பெற்றிருக்காங்க. இந்த ஆண்டும் அதே போல அஹ், நம்ம மாணவர்கள் தயாரிக்கிட்டு இருக்காங்க. ஃபுட்பால் ஆல்ரெடி ஒரு பையன் வந்து செவன்டீன் அண்டர் செவன்டீன்ல வந்து தமிழ்நாடு டீமுக்கு செலக்ட் ஆயிருக்கிறாரு. So he will represent almost இந்த முதலமைச்சர் trophy.
Okay, thank you.
Thank you.